Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உன்னை மறப்பதில்லை. ஆமீன். சில சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிலர் மேலே ரொம்ப பாசமாக இருப்போம், ரொம்ப நேசிப்போம். அப்படிப்பட்டவங்க நம்மளை திடீர்னு மறந்துட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? மனசுக்குள்ளே ஒரே துக்கமாக இருக்கும், வேதனையாக இருக்கும். மனுஷங்கனாவே அப்படி தானே. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை மறக்க மாட்டேன்னு. அதை எப்படி சொல்கிறார் பாருங்களேன். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஒரு தாயே தன்னுடைய குழந்தைய மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. உங்களை அவர் மறக்கவே மாட்டார். ஒரு முறை நீங்கள் ரட்சிக்கப்பட்டு அவருடைய பிள்ளையாக மாறிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு தாயின் தகப்பனுமா ஆயிடுவார். இல்லை ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, அவர் என் கூட இல்லவே இல்லை, அவர் என்னை பற்றி நினைக்கவே மாட்டார் அப்படின்னு நாம தான் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையே இல்லை. தேவன் நம்முடைய நினைவாகவே இருக்கிறாரு. உங்களை சுற்றிலும் நடக்கிற காரியங்களையெல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். அப்போ ஏன் அவர் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டாருன்னு நீங்கள் நினைக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்குது. ஏற்ற காலத்தில் பதில் தருவார், ஏற்ற காலத்தில் நிச்சயமாக அற்புதம் செய்வார். அப்போ நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. அப்போ என்ன தெரியுமா நீங்கள் சொல்லுவீங்க? ஐயோ, ஆண்டவர் என் மேலே இவ்வளோ பாசமாக இவ்வளவு நினைவாக இருந்திருக்கிறாரே, நான் தான் அதை உணராமலே போயிட்டேன்னு சொல்லி கவலைப்படுவீங்க. அதுதான் உண்மையுமே. அவர் ஒரு நாளும் உங்களை மறக்க மாட்டார். உங்களுக்காக உயிரையே கொடுத்த ஆண்டவர் உங்களை மறந்துடுவாரா? எப்படி மறப்பார்? உங்கள் முழு இருதயத்தோட சொல்லுங்கள், ஆண்டவரே நீங்கள் என்னை மறந்துட்டீங்கன்னு நான் தான் தவறாக நினச்சிட்டேன், அதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் ஒரு நாளும் என்னை மறக்க மாட்டீங்க. எப்பவுமே என் மேலே நினைவாக இருக்கிறீங்க, எனக்கு உதவி செய்கிறீங்க, என்னை பலப்படுத்துறீங்க, என்னை ஆறுதல் படுத்துறீங்க, என் கூட பேசிகிட்டே இருக்கீங்க. அந்த அன்பிற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோதரிக்கிறேன், துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.